ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புதுமையான ஒரு ஹேர் ஆயில் ரெமெடி தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இது எனக்கு பிடிச்சமான ஒரு ஹேர் ஆயில் தான். அந்த ஹேர் ஆயிலுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஹேர் ஆயிலுக்கு ஒரு கைப்பிடி அளவு சிகப்பு புளிச்சைக்கீரை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு 10 பூ செம்பருத்தி பூ, இது எல்லாமே நாம் மிக்சியில் போட்டுக்கலாம். இது கூட வேறு ஒரு 2 ரெமெடி நான் சேர்க்குறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு கருஞ்சீரகமும் ஒரு 2 ஸ்பூன் அளவு வெந்தயமும் இந்த கலவையோடு நான் ஆட் பண்ணி நைஸாக அரைக்காமல் ஒரு கொர கொரப்பாக நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய்க்கு மட்டும்தான் நான் தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஒரு 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெயை நம்ம வடை சட்டியில் ஊற்றி நல்லா காய வைப்போம். ரொம்ப காய வைக்கக்கூடாது. ஒரு மிதமான சூடாக இருக்கும்போது நம்ம இந்த கலவை எல்லாமே எடுத்து அதில் போட்டு நம்ம கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மிதமான சூட்லேயே வந்து நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டே வரும்போது அந்த எசன்ஸ், அந்த கலவையில் உள்ள எசன்ஸ் எல்லாமே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாறி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த கலவை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப தீய விடக்கூடாது. நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாமே தீயாமல் நல்லா ப்ரௌன் ஷேடாக இருக்கும்போது அப்படியே நல்லா கிளறிக்கிட்டே வந்துக்கிட்டே போயிருந்தோம் அப்படின்னா நிறம் மாறும். மாறும்போது அந்த ப்ரௌன் ஷேடில் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப கருக விட்டோம் அப்படின்னா எண்ணெய் வந்து பதம் மாறி போயிடும். அதனால் நமக்கு வந்து எண்ணெயோட தன்மையே மாறி போயிடும். ஒரு அளவுக்கு ப்ரௌன் ஷேடாக வரும்போது நம்ம எடுத்துட்டு ஆற வச்சு வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுதான் வந்து நம்மளுக்கு எண்ணெயோட பதம் வந்து நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா எண்ணெய் வந்து ரொம்ப கருப்பு கலராக மாற ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பதமாக நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் உங்களுக்கு எண்ணெய் நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ நல்லா ஓரளவுக்கு பதம் வரும்போது எண்ணெய் நல்லா பச்சை நிறமாக மாறி உங்களுக்கு இந்த மாதிரி பதமாக வந்துடும். இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஒரு துணியை எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப கருத்து போகாமல் நல்லா ஒரு ப்ரௌன் ஷேடாக இருக்கும்போது நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இது இப்படி தாங்க நம்ம எடுத்து பதம் பண்ணி வைக்கணும். அப்போ தான் எண்ணெயோட தன்மை வந்து முழுசாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வடிகட்டி எடுத்த பிறகு நான் இதில் வந்து ஒரு 1/4 லிட்ரு நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். ஆரம்பத்தில் ஏன் சேர்க்கலை அப்படின்னா நம்ம தேங்காய் எண்ணெயோட நல்லெண்ணெய் சேர்த்து இந்த விழுதெல்லாம் போட்டு நம்ம கொதிக்க வச்சோம் அப்படின்னா எண்ணெய் கொதிஞ்சு ஃபுல்லாக கீழே வழிய ஆரம்பிச்சிரும். அதனால நான் வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஒரு 1/4 லிட்ரு எண்ணெய் சேர்த்து அதுக்கப்புறமா சூடு பண்ணி நான் பாட்டிலில் அடைச்சி வச்சுக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம.
புளிச்சக்கீரை, கருவேப்பிலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் சேர்த்து இந்த ஹேர் ஆயில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். இந்த ஹேர் ஆயில் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்பு ஃபுல்லாக குளிர்ச்சி அடையும். நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணத்தை வந்து சமநிலைப்படுத்தும். அது மட்டும் கிடையாது, இந்த ஹேர் ஆயில் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு முடி வளர்ச்சி மட்டும் இல்லாமல் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரையில் இரும்பு சத்து வந்து அதிகம் இருக்குது. அது கூட விட்டமின் சி, இ, ஏ இது மூணும் கலந்துருக்கு. கால்சியம் அதிகமாக இருக்குது, பொட்டாசியம், எக்ஸ்ட்ரா வந்து தாது பொருட்கள் வந்து இந்த புளிச்சக்கீரையில் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் அந்த புளிச்சக்கீரையை வந்து நான் ஹேர் ஆயிலாக நான் யூஸ் பண்ணி நான் தலைக்கு போட்டுக்கிட்டு வரேன். இப்போ தலையில் நம்ம போடும்போது நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து சமநிலைப்படுத்தி கொடுக்கும். உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டத்தை வந்து சமநிலைப்படுத்தி கொடுக்கும். உடல் உஷ்ணத்தையும் குறைச்சி கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ஹேர் ஆயில் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு வரேன். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. முழுக்க முழுக்க இது ஒரு சிறந்த மூலிகை எண்ணெய் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் பலவிதமான மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து இது நம்ம பயன்படுத்திக்கலாம். இது உள்ளுக்கு சாப்பிடும்போது கீரையாக சாப்பிடலாம். நம்ம மேல் பயன்படுத்தும் போது இந்த மாதிரி ஆயில் ரெடி பண்ணி நம்ம பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம சருமத்தில் உள்ள பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி இப்போ வெயில் காலங்களில் ஏற்படக்கூடிய சில இப்போ நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஒரு கட்டி மாதிரி இருக்கும். அந்த கட்டி வந்து சரி பண்ணி கொடுக்கும். இதே வந்து தலையை நம்ம அரைச்சா அந்த கட்டி மேலே பூசிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கட்டியை வந்து கரைச்சி கொடுக்கும். இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. அதனால தான் நான் இது வந்து ஹேர் ஆயிலாக நான் பயன்படுத்திக்கிட்டு வரேன். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம உடம்புக்கு தேவையான அனைத்து குணங்களும் இந்த சிகப்பு புளிச்சக்கீரையில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.